savukku shankar அவர்களுடைய கைது, அவரை நேர்காணல் செய்த Redpix ஊடகத்தின் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய கைது, தொடர்ந்து இது மாதிரி கைது திமுக அரசின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்றாங்க. ரொம்ப அஜா அராஜகத்துல திமுக அரசு ஈடுபடுது அப்படின்ற மாதிரி சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க
நீங்களே அடிச்சு விட்றீங்களாங்க? எந்த விமர்சனம் இல்லை.
சார்? சொல்றாங்க சார்.
என்ன யார் சொல்றா?
you YouTube யூடியூப்ல பாத்தீங்களா இல்லையா?
யார் சொல்றா? எங்க சொல்றா?
யூடியூப்ல பாத்தீங்களா இல்லையா?
ஃபெலிக்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர், அறத்தின் பக்கம் நிற்பவர், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்பவர், இன்னும் சங்கிகளை தோல் உரிப்பவர், இன்னும் அரசாங்கத்தில் சில தவறு நடந்தால் சுட்டி காட்டுபவர் அப்படின்னு ஒரு ஒரு முறையான ஒரு நெறி செய்யப்பட்ட ஒரு நெறியாளர், ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருக்கிறார். இப்போ அவருடைய கைதத்தை வந்து மக்கள் பேசுறாங்களே தவிர நீங்க அதோடு சேர்த்து அப்படியே savukku சங்கரையும் சேர்த்து பேசாதீங்க. savukku சங்கரை அப்படி தனியா நிப்பாட்டிருங்க.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சார்.
பார்த்து கேளுங்க நெறியாளர் அவர்களே, நாளைக்கு நீங்களும் கைது பண்ணப்படலாம். அவங்களுக்கு என்ன பையன் savukku சங்கரை வந்து கும்மா கும்மான்னு குத்தி இருக்கிறீங்க, கையை போட்டு உடைச்சிருக்கிறீங்க, அது மாதிரி செஞ்சுட்டு அவங்க பெண்மகள் பயப்படுறாங்க. இது தப்பு இல்லைங்க. போலீஸ்ன்றது என்ன பொறுக்கித்தனமா நடக்கிறதே போலீஸா? அப்ப யூடியூப்பை நடத்த முடியாதா? இது ஜனநாயகத்துல பெரிய ஒரு தப்பு இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில் யூடியூப்ல யாராவது மோடியை பத்தி அமித்ஷாவை பத்தி ஆர் எஸ் எஸ் பேசினா கொண்டு போய் வாயில சுற்றாயனா? அவன் சுடுறதுக்கும் போய் கையை ஒடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
savukku சங்கருக்கு வக்காலத்து வாங்குறீங்களா?
அவர் குண்டாஸ் போட்டுருக்கீங்க, தப்பு இல்லை. ஆனால் அவர் உயிருக்கு பாதுகாக்க வேண்டியது நம்ம தமிழக அரசாங்கத்தின் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. நமக்கு ஆர் எஸ் எஸ் என்ன வித்தியாசம்? நமக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம்? பிலிக்ஸ் மேல என்னங்க மரியாதை இருக்கு சமுதாயத்துல? யூடியூப்ல அவர்களுக்கு கெட்ட பேர் இருக்கா? அவர் யாரும் சார்ந்து செயல்படுவார் இருக்கா? சொல்லுங்க. என்ன அமைதியா இருக்கிறீங்க? கைதை வந்து நான் வந்து முட்டு கொடுக்கல, ஆனால் அவர் உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது.
இப்போ savukku shankar உயிருக்கு திமுகவால ஆபத்து.
இது மாதிரி இருக்கிறனால இங்க இருக்கிற யூடியூப் பயமோ நீதிமன்றம் போட்டு உங்களை கைது பண்ணிடுவாங்கன்னு. அப்போ பயங்கர எச்சரிக்கையா இருக்கிறீங்கப்பா.
Big Bang Tamil B B T.
நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு sangathamizhan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்களுடைய கைது, அவரை நேர்காணல் செய்த Redpix ஊடகத்தின் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய கைது, தொடர்ந்து இது மாதிரி கைது திமுக அரசின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்றாங்க. ரொம்ப அஜா அராஜகத்துல திமுக அரசு ஈடுபடுது அப்படின்ற மாதிரி சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க
நீங்களே அடிச்சு விட்றீங்களாங்க? எந்த விமர்சனம் இல்லை.
சார்? சொல்றாங்க சார்.
என்ன யார் சொல்றா?
you YouTube யூடியூப்ல பாத்தீங்களா இல்லையா?
யார் சொல்றா? எங்க சொல்றா?
யூடியூப்ல பாத்தீங்களா இல்லையா?
savukku shankar கைது செய்யப்பட்டிருப்பதை பாராட்டுகிறார்கள், சரிங்களா?
நீ
நீ இவரை சொல்றீங்க, ரெட்பிக்ஸ் உடைய பிலிக்ஸை சொல்றீங்களா? அது வந்து சேர்வார் சரியில்லாம போனது. கேட்பாங்க, நீ யார் என்று உன்னை சொல்ல வேண்டும் என்றால் உன் நண்பனை காட்டு, நீ யார் என்று நான் சொல்லுகிறேன் அப்படின்னு ஒரு பெரிய கருத்து இருக்கிறது. பாவம், இவர் வந்து நல்ல மனிதர். பிலிக்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர், அறத்தின் பக்கம் நிற்பவர், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்பவர், இன்னும் சங்கிகளை தோல் உரிப்பவர், இன்னும் அரசாங்கத்தில் சில தவறு நடந்தால் சுட்டி காட்டுபவர் அப்படின்னு ஒரு ஒரு முறையான ஒரு நெறி செய்யப்பட்ட ஒரு நெறியாளர், ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருக்கிறார். இப்போ அவருடைய கைதை தான் வந்து மக்கள் பேசுறாங்களே தவிர, நீ அதோடு சேர்த்து அப்படியே savukku சங்கரையும் சேர்த்து பேசாதீங்க. savukku சங்கரை அப்படி தனியாக நிப்பாட்டிருங்க.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சார்.
அது எப்படின்னா தொழில் ரீதியான ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து கேளுங்க நெறியாளர் அவர்களே, நாளைக்கு நீங்களும் கைது பண்ணப்படலாம், அப்படிதான் இருக்கு. அது என்னன்னா அவர் பேசியிருக்கிறாருங்க.
அந்த அளவுக்கு உங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது.
எங்க நீதிமன்றத்தில் தாங்க சொல்லியிருக்காரு நீதிபதி. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, நல்லா நல்லா கேட்டுங்க.
போலீஸ் போலீஸ் தானே கைது செஞ்சிருக்கு.
ஆ அதுதான் பாயிண்ட், நல்லா பாயிண்டை பிடிச்சிட்டீங்க. இதுக்கும் திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கும் தளபதி ஸ்டாலினுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்
அந்த போலீஸ் இலாக்காக்குள்ள இருக்கிற சங்கிகள் தான் இந்த வேலையை செய்யறாங்க. இவங்க பேரை கெடுக்கணுன்றக்காக.
அந்த போலீஸ் இலாக்காவுக்கு அமைச்சர் யாரு?
அமைச்சர் அவர் தாங்க, ஆனா அதற்கு முன்னாலேயே இருக்கிறாங்களே இவங்களாம். ஏன் திடீர் திடீர்னு வந்து போலீஸ் அதிகாரிகளை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க? எதுக்கு மாத்துறாங்க?
ஆ அப்ப அப்ப என்னன்னா போலீஸ் வந்து முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இல்ல.
எங்கள் தலைவரே ஒரு முறை சொல்லியிருக்கிறார், முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்ல அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அப்படின்னு எங்க தலைவரே ஒரு முறை கேள்வி கேட்டிருக்கிறார்.
அது வந்து ஒரு ஊருக்கு local area sir, local area பிரச்சனை.
அந்த கேள்வியை
இது தமிழ்நாட்டு லெவல்ல பெரிய பிரச்சனை. முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகாம இருந்திருக்குமா?
அதை தாங்க நானும் சொல்றேன். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, மூன்று ஆண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான வரவேற்பு இருக்கிறது. அதை பிடிக்காத சில சங்கிகள் திட்டமிட்டு ஒரு நெறியாளரை, ஒரு பத்திரிகையாளரை கைது செய்து உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் சொல்ல போனோம்னா அவரை கைது செய்வதற்கு எந்த வகையான முகாதாரமும் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. எப்படின்னு பாருங்களேன், இப்ப அவர் போயிருக்கே கூடாது, ஜாமீன் கேட்டு கோர்ட்டுக்கே போயிருக்க கூடாது, போயிட்டாரு. அப்ப கோர்ட்ல வந்து நீதிபதி என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட மாட்டாது, அதே நேரத்தில் வந்து இது வந்து தீர்ப்பா கொடுக்குற ஒரு கருத்தாக தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஏன் உங்களை கைது செய்யக்கூடாது, நீங்க தானே தூண்டி இருக்கிறீங்க தூண்டி இருக்கிறீங்க பேசுறது சொல்ற ரைட், ஓகே, உங்க சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நீதிமன்றத்துடைய கருத்துக்கு பூரா வாயடிச்சு கிடக்கிறது இல்லை விடுதலை சிறுத்தைகள். புரட்சி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு, நான் நீதியை ம மதிக்கின்றேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கின்றேன், அதற்காக நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து கருத்து சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு யாரு? பிதா மகன் சட்டத்தை உருவாக்கிய தேச பிதா தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது. அந்த கருத்துல உள்வாங்கி நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க. யூடியூப்ல வந்து இதை தான் பேசணும், இதை தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்க. அந்த வரம்புக்கு மீறி போயிருந்தாருன்னா கைது செய்யுங்க. எந்த வரம்புமே இல்லாம எதுவுமே இல்லாம உலகம் பூரா யூடியூப் போய்கிட்டு இருக்கு, உலகம் பூரா ஓடிபியில படம் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எந்த சென்சார் போர்டும் இல்லை. அப்ப அவங்க ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அந்த கருத்தை வந்து நீங்க வந்து பாக்குறதுக்கான சிஸ்டம் வச்சிருக்கிறீங்களா? மானிட்டரிங் பண்ற சிஸ்டம் வச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லாம ஒரு நீதிபதி ஒரு கருத்து சொல்றாருன்னா நீங்க யார், எந்த பின்புலத்திலிருந்து பேசுகிறீன்ற கேள்வி எழுகிறது. சரி, அப்படியே சொல்லிட்டாங்க. நீதிபதி சொன்ன கூட ரைட்னு வச்சுக்கிறோம். நீதிபதி ரொம்ப வந்து ஜனநாயகத்தை வென்றெடுக்கணும் வேண்டும் என்பதற்காக, யூடியூப்பை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒன்று சொல்லியிருக்காரு, அப்படியே வச்சுக்கிறேன் சங்கத்தமிழ். அப்படி சொன்னதுமே உடனே போலீஸ் போய் அவர் கைது பண்றீங்களே, நான் கேட்கிறேன் மானங்கட்ட போலீஸே நேரடியாக கேட்கிறேன். நீதிமன்றம் சொல்லுச்சுல, என்ன சொல்லியிருக்கு? கலப்பு திருமண பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு ஒரு பரிந்துரை செய்திருக்கிறது, ஒரு சட்டமே போட்டிருக்குது. இப்ப வந்து பள்ளிக்கரணையில ஒரு பெண்மகள் வந்து தற்கொலை செய்து கொண்டார், உங்க மேல காரி துப்பிட்டு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்னு. அங்க இருக்கிற அவன் கணவனை வந்து வெட்டி கொண்டாங்க, சென்னைக்குள்ள வன்கொடுமை நடந்துச்சு, பாதுகாப்பு கொடுத்தீங்களா? நீதிமன்றம் சொல்லியிருக்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு. ஏன் அந்த தீவெட்டி பெட்டியில ஒரு கோயிலுக்குள்ள நுழையணும்னு முயற்சிக்கிறேன் ஒரு தலித்து இளைஞன், தலித்து மக்கள், அவங்களை கூட்டி உள்ள கொண்டு போறது உன் வேலை, போலீஸ் வேலை. போலீஸ் கம்பத்துக்கு மண்டை போட்டு உடச்சிய, அப்ப நீ யார் போலீஸா பொறுக்கியா அப்படின்னு மக்கள் கேட்கிறார்கள். sangatamilan கேட்கல. ஏன் அது மட்டுமா, ஏறக்குறைய ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. தண்ணிக்குள்ள வந்து மலத்தை கலந்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? அது எதுவுமே இல்லாம நீதிபதி சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக போய் நீங்க வந்து கைது பண்றீங்க. எப்படி கைது பண்றீங்க? ஆபீஸ்ல போய் கைது பண்ணு, இல்ல வீட்டுல போய் கைது பண்ணு. டெல்லிக்கு போயிருக்கிறாரு, அங்க போயிட்டு கைது பண்ணி அவர் மனைவிக்கு சொல்லாம பிள்ளைகளுக்கும் சொல்லாம ரெண்டு நாளா ஒரே பதட்டம். இன்னைக்கு காலையில தான் பதட்டம் முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு என்ன பையன் savukku shankar வந்து கும்மா கும்மான்னு குத்தி இருக்கிறீங்க, கையை போட்டு உடைச்சிருக்கிறீங்க, அது மாதிரி செஞ்சுட்டு அவங்க பெண்மகள் பயப்படுறாங்க. இது தப்பு இல்லைங்க. போலீஸ்ன்றது என்ன? பொறுக்கித்தனமா நடக்கிறது போலீஸா? போலீஸ் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பயன் மதித்து நடக்க வேண்டும். அப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இது வந்து உண்மையிலே தளபதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் உருவாக்க வேண்டும் என்பதற்காக செயல்படுகிறீர்களா அப்படின்னு கேட்கிறேங்க நானு. இது யாரும் வாய் திறந்து பேசல. யூடியூப்ல எல்லாருக்கும் தான் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை, பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எத்தனை பேர் யூடியூப் நடத்துவேன் எல்லாருக்கும் பிரச்சனை. அப்ப யூடியூப்பை நடத்த முடியாதா? இது ஜனநாயகத்துல பெரிய ஒரு தப்பு இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில் யூடியூப்ல யாராவது மோடியை பத்தி அமித்ஷாவை பத்தி ஆர் எஸ் எஸ் பேசினா கொண்டு போய் வாயில சுற்றாயனா. அவன் சுடுறதுக்கும் போய் கையை ஒடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
savukku shankar வக்காலத்து வாங்குறீங்களா?
savukku shankar நான் வக்காலத்து வாங்கவில்லை. savukku shankar நீ ஒரு பெரிய போராளியாக புரட்சியாளர் மாற்றி விடாதீர்கள். கஞ்சா குடிக்கு நாய நீங்க வந்து பெரிய போராளியாக கல்புர்கி மாதிரி, கௌரி லங்கேஷ் மாதிரி, அதே மாதிரி எத்தனை பெரிய பெரிய ஆட்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கௌரி லங்கேஷ் தெரியுமா தெரியாதா? கல்புர்கி தெரியுமா தெரியாதா? பன்சாரே தெரியுமா தெரியாதா? இவங்கெல்லாம் பெரிய எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள். அவங்களை பூரா வாயிலே சுட்டாங்க. யார்? இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். அது மாதிரி நீ கொண்டு போய் உள்ள போய் ஏதாவது இவங்க ஆர் எஸ் எஸ் கும்பல் இருக்கிற அந்த பிஜேபி காரர்கள் இருக்கிற அந்த போலீஸ் ஏதாவது செஞ்சு விட்டு நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் கெட்ட பேர் வந்துருச்சுன்னா, நான் வந்து ஒரு பொறுப்போட பேசுறேங்க.
சரி, savukku shankar
தயவு செய்து தலைவர் ஸ்டாலின் அவர்களே, தம்பி சொன்ன மாதிரி, நெறியாளர் சொன்ன மாதிரி போலீஸ் இலாக்கா உங்க கையில தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இதை மைனூட்டமாக பார்த்து, அவர் savukku shankar வந்து தப்பு செஞ்சிருந்தா நீங்க தண்டனையை வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. அவர் குண்டாஸ் போட்டிருக்கீங்க, தப்பு இல்லை. ஆனால் அவர் உயிருக்கு பாதுகாக்க வேண்டியது நம்ம தமிழக அரசாங்கத்தின் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. நமக்கு ஆர் எஸ் எஸ் என்ன வித்தியாசம்? நமக்கு பிஜேபிக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு சங்கிகளுக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு மோடிக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு அமித்ஷாவுக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு மோகன் பகவத்துக்கு என்ன வித்தியாசம்? நம்ம கேட்கிறேங்க, ஓப்பனா கேட்கிறேங்க. நீங்களும் நெறியாளர் தான். பிலிக்ஸ் மேல என்னங்க மரியாதை இருக்கு சமுதாயத்துல, யூடியூப்ல? அவர்களுக்கு கெட்ட பேர் இருக்கா? அவர் யாரும் சார்ந்து செயல்படுவார் இருக்கா? சொல்லுங்க. என்ன அமைதியா இருக்கிறீங்க? என்ன வாய் பேச மாட்டீங்களா? என்ன உடம்பு சரியில்லையா? இது மாதிரி இருக்கிறனாலதான் இங்க இருக்கிற யூடியூப் பயமோ நீதிமன்றம் ஏதாவது போட்டு உங்களை கைது பண்ணிடுவாங்கன்னு. அப்போ பயங்கர எச்சரிக்கையா இருக்கிறீங்கப்பா.
ம்
ஏங்க இன்னைக்கு வந்து திமுக எதிர்த்து பேசினான்னு சொல்றாங்களே, நான் சொல்ற பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேங்க. ஒரு காலத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது தட்டி கேட்டவர் இந்த பிலிக்ஸுங்க. ஏன் அவர் சேனல்ல ரெட்பிக்ஸ்ல ஒன்பது மாதத்திற்கு முன்னால் சன் டிவியோடைய கேமராமேன் சுரேஷ் பேரோட சொல்றேன், கலைஞரை கைது பண்ணும்போது ஐயோ கொலை பண்ண போறேன் கொல்ல போறேன் கொல்ல போறேன் கத்துனாரு பாத்தீங்களா? அதை வீடியோ எடுத்த அந்த சுரேஷை வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கிறார் ஜனநாயகத்திற்காக. அப்ப கலைஞர் மு கருணாநிதி இரவில் கைது செய்த ஒரு நிலைமை கடைசியில் என்னாச்சு? நான் யாரை சொல்றேன் புரியுதா? இரவோட இரவு தூக்கிட்டு போனேன், ஐயோ கொல்ல போறேன் கொல்ல போறேன், கடைசி என்ன ஆச்சு? யாரை சொல்றேன் புரியுதா? புரியலையா? மக்களுக்கு புரியும். அதே நேரத்தில் தலைவி ஸ்டாலினை கொண்டு போய் உள்ள முங்கு முங்குன்னு முத்து குத்திட்டாங்க. இப்ப இவங்க குத்துற மாதிரி. எப்ப அந்த காலத்துல விசா பீரியட்ல அவர் நண்பர் அடிச்சே கொண்டாங்க, வரலாறுங்க. அது செஞ்ச பிறகு அந்த ஆட்சியாளர்களுக்கு விசா கொண்டவர்களுக்கு என்ன ஆச்சு? வரலாறு இருக்கு. நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்வாய். இயேசுநாதர் சொல்லியிருக்காரு இந்த கருத்தை. அப்புறம் அவர் ஏன் சொல்றேன்னா, அவர் ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் கிறிஸ்துவ சிறுபான்மை அப்படின்றக்காக கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றதுக்காக நீங்க அவரை வந்து கைது பண்ணிருக்கிறீங்களா? யார? பிலிக்ஸுக்கு பேசுறேன், savukku சங்கருக்கு இல்ல.
ம் இல்ல, ஏற்கனவே savukku சங்கருக்கும் நீங்க பேசுனீங்க.
அப்புறம் savukku சங்கருடைய கைதை வந்து நான் வந்து முட்டு கொடுக்கல, ஆனால் அவர் உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது.
அப்ப savukku shankar உயிருக்கு திமுகவால ஆபத்து.
மீண்டும் குழப்பத்தை உருவாக்காதீர்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், திமுக பொறுப்பு அல்ல.
இல்ல, அவர் அப்படிதான் சார் சொல்றாரு.
போலீஸ், போலீஸ் இலாக்கா, போலீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ்ல இருக்கிற சங்கிகள்.
அவர் அப்படிதான் சார் சொல்றாரு.
அவர் சொல்லட்டுங்க, வாயை சும்மா சும்மா சொல்லி நம்ம குத்துறாங்க. ஒழுங்கா வாயை அடக்கிக்கிட்டு இருந்தா அப்படி வந்திருக்குமா? ஒரு சைடுல ரெண்டு குத்து ஆடி இருக்கணும், இங்கிட்டு ரெண்டு பால் வந்து அங்கிட்டு அடிக்கிறது, அப்புறம் அங்கிட்டு போனா அங்க அடிக்கிறது. ஏங்க நம்மளே பேசுவோங்க, கள்ளக்குறிச்சி மாதிரி நம்ம பேசலையாங்க? உங்க டிவில வந்து பேசலையாங்க? இன்னைக்கு தான் savukku shankar எல்லாரும் பேசுறாங்க. அந்த காலத்து savukku shankar எவனும் பேச மாட்டாங்க, பயந்துக்கிட்டு. இந்த ஆள் உடனே ஏதாவது எழுத்து எழுதிடுவாங்க. அந்த காலத்து சங்க sangatamilan அவரை எழுத்து பேசின ஆளு உங்க டிவிலேயே மறந்துட்டீங்களா? பேசுனா பேசலையாங்க? அப்புறம் அன்னைக்கு கள்ளக்குறிச்சியில அந்த பெண்மகளை கேவலப்படுத்தின, இன்னைக்கு உனக்கு நடந்துருச்சு பாத்தியா? அன்னைக்கு நீ வந்து தூத்துக்குடியில வாயில வந்து சுட்டாங்க, இவங்க போனனாலதான் சுட்டாங்க போலீஸ், இவனே வாயை கொண்டு கொடுத்தான் சொன்னேல, நீ தான் சொன்ன ஸ்டெர்லைட். அதுல என்ன சொன்ன, நீ அரசாங்கத்தின் பக்கத்துல நின்ற ராம்குமார் என்ற ஒரு இளைஞனை போலீஸ் தான் கொலை பண்ணுச்சு நாங்க சொன்னோம். ஆனா நீ என்ன சொன்ன, அவனா போய் வயரை எடுத்து இழுத்து கடிச்சுக்கிட்டேன் சொன்னேல. இன்னைக்கு உனக்கே வந்துருச்சு பாரு நிலைமை. அதான் ஆடக்கூடாது, ஆடுனா ஆட்டத்தை அடங்கி அடக்கப்படும். இது பிரபஞ்ச சக்தி,
ம்.
சக்திங்க. அப்புறம்
savukku shankar இன்னைக்கு ஒரு இடத்துல அவரை கூட்டிட்டு போறாங்க, கத்துறாரு.
ம் ம்
என்ன சொல்றாருன்னா, என் கையை அடித்து உடைத்தது அந்த காவல்துறை அதிகாரி செந்தில்குமார் தான், என்ன கொலை பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, என்ன கொல்ல போறாங்க வச்சு அப்படின்றார். எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அது உண்மை என்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார் தளபதி ஸ்டாலின்.
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
எப்படி savukku சங்கருக்கு வந்து சொல்றது எதையுமே ஏத்துக்க முடியாது.
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நம்ம அவரை பத்தி பேசுறதுக்கு நான் விரும்பல விரும்பலைங்க.
இப்போ ஒரு பக்கம் முட்டும் கொடுக்குறீங்க, இன்னொரு பக்கம் விரும்பவும் இல்லைன்றீங்க.
ஜனநாயக ரீதியாக யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் தட்டி கேட்கின்ற ஒரே அமைப்பு தமிழகத்தில் விடுதலை சிறுத்தை. யாராக இருந்தாலும் சரி, அவங்களை வந்து அடக்குமுறை நடந்தால், ஆதிக்கம் நடந்தால், சுரண்டல் நடந்தால் குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். அந்த முறையில் கொடுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு அவருக்கு ஆயிரம் முரண் இருக்கு. இருந்தாலும் கூட ஏன் இப்ப savukku சங்கரை வந்து கொலை செய்யாதீர்கள், கையை உடைக்காதீர்கள் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, இதை சொல்றது கூட எவனுக்கும் துப்பு இல்லை. எடப்பாடி எங்க போனாரு? எடப்பாடி போய் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியதானே, போராட்டம் நடத்த போய் ம் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்.
எடப்பாடி கேக்குறாரு, எடப்பாடி கேக்குறாரு சார், நீ நீதி விசாரணை வேணும்னு கேக்குறாரு சார்.
ஓகே, நீதி விசாரணை நடத்தி போராடுங்க, போராடி வந்து போராட்டத்தை வென்றெடுங்க.
அவர் கண்டனம் தெரிவிக்கிறார் சார்.
ம் நான்
உங்க முதலமைச்சர் எதுன்னு சொன்னாரா?
என்ன
உங்க முதலமைச்சர் உங்க தலைவர் எதுன்னு சொன்னாரா?
உங்க தலைவர் தான் வந்து தலைவர் பரிந்துரை தானே பேசி உட்காந்து பேசியிருக்காரு.
ஏன் சார் என்ன சார் இது?
ம்
எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அவர் சொல்றாரு.
ம்
என்ன இதுக்கு மட்டும் ஊன்றீங்க? திமுக எதிர்த்து பேசுறதுல
இப்போ நான் பேசல, பேச வாயை பொத்தி இருக்கிறேன் அப்படியே அமைதியா.
திமுக எதிர்த்து பேசுறதுல திமுகவினோட இல்ல தி திமுகவினுடைய அராஜகத்தை கண்டிக்க விடுதலை சிறுத்தைகளுக்கு மனமில்லை
உங்களை மாதிரி இப்போ அமைதியை கேட்ட கேட்கும் போது பதில் சொல்லாம இருந்தீங்களே, அப்படி நான் இருந்தேனா? திமுகவின் அராஜகம் அல்ல, தெளிவுபடுத்துகிறேன். திமுகவின் ஆட்சியில் போலீஸ் இருக்கிறாங்க வந்து போலீஸ்ல இருக்கிற பொறுக்கிய செய்யற வேலை, போலீஸுக்கு இருக்கிற சங்கி பயலுக்கு செய்யற வேலை, அதோட நிறுத்திக்கிறீங்க.
சார். கண்ட்ரோல் வந்து சிஎம் தான் சார் இருக்காரு சார். கண்ட்ரோல் சார், கண்ட்ரோல் வந்து சார்.
கரெக்டா?
சவுக்கு சங்கரை சவுக்கு சங்கரை அடிச்சு கையை உடைச்ச அன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல, எடுக்கல.
நிச்சயமாக ம் ம் நிச்சயமாக
இன்னைக்கு வந்து சொல்றாரு கொல்ல போறாங்கன்றாரு. அந்த அளவுக்கு நடந்திருக்கு. இன்னமும் முதலமைச்சர் ஆயுதம் இருக்கல.
நிச்சயமாக அப்படி ஒரு நடப்பு இருக்க வாய்ப்பில்லை. நம்புகிறேன், நம்புகிறோம்.
என்ன இப்ப மட்டும் சைலண்ட் ஆகுறீங்க? என்ன சார் சார்?
முதல்ல பெலிக்ஸ் மேட்டுக்கு வாங்க. நீ ஏன் savukku shankar savukku shankar நண்பரா, உங்க தோழரா? savukku சங்கரையே பேசிருக்கு. நான் பெலிக்ஸ்க்காக வந்து பேசியிருக்கிறேன். savukku shankar யார் சொல்றேன்னு கேட்க மாட்டாப்புல. அவர் வேற கஞ்சா குடிக்கணும் வேற சொல்றாங்க, கஞ்சா விற்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் அப்படி ஆளுக்கு நம்ம சப்போர்ட்டா எதுவும் பேச முடியாது.
சரி, என்னதான் இப்ப தமிழ்நாட்டுல ஊடக சுதந்திரம்?
உயிருக்கு கஞ்சா குடிக்கிறாரா விற்கிறாரா? ம் நான் கூட கேட்குறேங்க. முதல்ல கஞ்சா குடிக்கிற மாதிரி சொன்னாங்க.
எப்படி சார் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கஞ்சா இருக்கும்? இது என்ன லாஜிக் அது? அவருக்கு கஞ்சா விற்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு?
ம் அதெல்லாம் ம்
அவர் ஆபீஸ்ல கஞ்சா போகணுன்ற அவசியம் என்ன இருக்கு?
ம் அதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கஞ்சா விற்கிதா சென்னையில? ம்
எஸ்கேப் ஆகாதீங்க சார். ஒரு பத்திரிகையாளர்கிட்ட எதுக்கு கஞ்சா போகணும்?
நான் கேட்குற கேள்வி. ம் அதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இதெல்லாம் என்ன லாஜிக்ல கேஸ் போடுறாங்க?
ஏன் நீங்கள் பயப்படுறீங்களா? நீதிமன்றம் சொன்னதுலேருந்து பயமா இருக்கா உங்களுக்கு? நான் கேட்குற கேள்வி என்னன்னா, கஞ்சா வந்து சென்னையில் விற்கிறார்களா? ஏன்னா நீங்க தான் வந்து இதில் இருக்கிறீங்க, நேரில் பார்த்ததில்ல.
நான் நேர்ல பார்த்தது இல்ல. நான் நான் நேர்ல பார்த்தேன்.
அப்போ savukku savukku shankar மட்டும்தான் குடிச்சாரா இல்லைன்னு கேட்குறேன்.
நீங்க பார்த்துருப்பீங்களான்னு.
savukku shankar மட்டும் குடிக்கிறாரா, savukku shankar மட்டும் விற்கிறாரா, அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் ஒரே ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன். என்னன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே கஞ்சா கொண்டாந்து வச்சிடுறது. அந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மா காலத்தில் நடராஜன் நடராஜனுடைய நெருக்கமாக இருந்த ஒரு பெண்மகள் செரீன் அப்படின்றக்கா அவங்க வீட்டில் போய் கஞ்சா பிடிச்சாங்க. அது வச்சாங்களா பிடிச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் யாரோ ஒரு பேர், அவன் வீட்லேயும் கஞ்சா இருக்குதா பிடிச்சாங்க வச்சாங்களான்னு தெரியல. அந்த வகையில் உண்மையிலே இவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாரா இல்லை வச்சா வைக்கப்பட்டதா இல்லை குடிச்சாரான்றது கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து ஒரே ஒரு கருத்தை நான் வந்து தமிழ் நிறம் நேயர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு மட்டும் இல்லை, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, மன்னிக்கணும், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஐயா நல்லக்கண்ணு ஐயாவை நான் சந்தித்தேன். அப்போ ஜெனரலாக வந்து ஒரு கருத்து சொன்னார், அதை பதிவு பண்ணுறேன், முக்கியமான கருத்து. இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் தூண்கள் நாலுன்னு சொல்லுவாங்க. பாராளுமன்றம், சட்டமன்றம், அப்புறம் நீதித்துறை, நிர்வாகத்துறை, பத்திரிகை துறை, நான்கு. இந்த நாலு வந்து பெரிய ஆதிக்கவாதிகள், அரசியல்வாதிகள், பணக்காரர்கள் வாங்கிட்டாங்க, விலை கொடுத்து வாங்கிடுவாங்க, அது உங்களுக்கும் தெரியும். ஆனால் ஐந்தாவது ஒன்று உருவாகிருக்குது ஜனநாயகத்தில், இந்த சயின்ஸ் வளர்ச்சியில், அதுதான் சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள். இதை வந்து இன்னைக்கு வந்து முடக்க முடியாத அளவுக்கு முன்னேறி வருகிறது. பல சாதி பிரச்சனையும் பல பிரச்சனையும் இதை வெளியில கொண்டு வருது ஜனநாயக ரீதியா. அதனுடைய குரலைய கரக்கரக்கரன்னு அறுக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து யார அவர் ஐயா சொன்னது அப்ப அந்த கருத்து நான் சேர்த்து சொல்றேன்.
savukku சங்கர
ஐயா வந்து சொன்ன கருத்தை உள்வாங்கி ஐந்தாவது தூணா ஜனநாயகத்தில் இருக்கின்ற ஐயா நல்லக்கண்ணு ஐயாவும் மகேந்திரன் தோழரும் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த கருத்தை மையமாக வைத்து அவர் கழுத்தை கருக்கருன்னு அறுக்கிற மாதிரி எந்த கருத்தை
savukku Shankara
ஹலோ, பிலிக்ஸை பற்றி பேசியிருக்கிறேன். பிலிக்ஸை பேசும்போது ஏன் savukku shankar கொண்டா இழுக்கிறீங்க சம்மந்தம் இல்லாமல்?
சார், ஒரு ஆளை கையை உடைக்கிறாங்க, அடிச்சு கொலை மிரட்டல் விடுறாங்க, அதை கேட்க மாட்டீங்க.
அப்போ பிலிக்ஸுக்கு வந்து இப்படி ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் நசுக்குவது என்பது அது வந்து எப்படின்னா பத்திரிகை சுதந்திரத்தை, சோசியல் மீடியாவை, இன்னைக்கு சோசியல் மீடியா தான் இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த காரணமே சோசியல் மீடியா தான். இன்னைக்கு மோடி அலை அழித்தொழிக்கப்பட்ட காரணமே சோசியல் மீடியா தான். அப்போ அந்த சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ஒரு சீனியர் யாரு? ஒரு சீனியருங்க அவரு, பிலிக்ஸ் சீனியரா இல்லையா? அப்போ அவரை வந்து உள்ளே போட்டு இது பண்ணாங்கன்னா அவர் கிறிஸ்துவன் என்பதற்காக செய்கிறீர்களா?
அப்ப கிறிஸ்தவ விரோத ஆட்சின்றீங்க சார்.
நான் சொல்றேங்க, நான் கேட்கிறேன் கேள்வி கேள்வி கேட்கிறேங்க. ஒரு கிறிஸ்தவர் என்பதற்காக நேரா கொண்டு போய் நீங்க வந்து ஏங்க இதே வேற ஆளா இருந்திருந்தா, இதே வேற ஆளா இருந்தா நேரம் குதிச்சிருவீங்க.
என்ன சார் எல்லாத்துலயும் சாதியை புகுத்துறீங்க, எல்லாம் மதத்தை புகுத்துறீங்க. இத இத வந்து பிஜேபி கிட்ட புகு புகுத்துங்க. இல்ல பிஜேபி கிட்ட புகுத்துற மாதிரியே திமுக
உங்களையே நான் காரி துப்புறேங்க. உங்க யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஆளு குரல் கொடுக்கல, ஒரு ஆளு எங்களை மட்டும் வந்து கேட்க தெரியும், விடுதலை சிறுத்தை குரல் கொடுத்து அதான் கொண்டாந்து குரல் கொடுத்துட்டு கொண்டு தானே இருக்கிறோம். நீங்கள் நேரம்லாம் யூடியூப்லாம் ஒன்று சேர்ந்து எல்லா மீடியா ஒன்று சேர்ந்து உங்களுக்குள்ள ஒரு பேசி போய் நேராக முதல்வரை பார்த்து எங்கள் இதுக்கெல்லாம் சீனியர் இவர் தான், அவர் விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு துப்பு இல்லை. வந்துக்கிட்டு கேள்வி ஏட்டம்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்களா நீங்கள் பண்ணீங்களா என்ன கேள்வி கேட்குறீங்க நெறியாளர் அவர்களே? இதுக்கு பயமா? நீதிமன்றத்தை பார்த்து பயப்படுறீங்களா?
அது அதுக்கான அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிச்சுதான் சார் இருக்காங்க.
ம் ம் போங்க, அப்போ எல்லாரும் சேர்ந்து போங்க, போய் முதல்வரை பார்த்து உடனே வந்து ஸ்டெப் எடுங்க. ம் அதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்கள் யூடியூப் தானே நடத்துறீங்க, யூடியூப்ல பணியாற்றுறீங்க, உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு போடுறது யூடியூப் தானே. அப்போ யூடியூப்ல இருக்கிற ஒரு ஆளை வந்து தூக்கி உள்ளே போட்டுட்டாங்கன்னா இது சட்டத்தின் பிரகாரம் சரியா? எனக்கு சொல்ற இந்திய வரலாற்றிலேயே, இந்திய ஜனநாயக நாட்டிலேயே ஆர்எஸ்எஸ் காரவன் பிஜே பிஜேபி காரன் ஆள்ற நாட்டில் கூட எஃப்ஐஆர் போடலை. ஃபர்ஸ்ட் முதல் முறையாக யூடியூப்ல கேள்வி கேட்டான்றதுக்காக இவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்கன்னா அப்போ போலீஸ்ல வந்து எப்படிலாம் சங்கிப்பையில இருக்கிறாங்க.
ஏதோ ஏதோ ஒரு மாநாடு வெல்லும் ஜனநாயகம் தானே அது பேரு.
ம் என்ன வெள்ளு ஜானை அதான் பேசி இருக்கிறோம்ல, பேசுறான்ல சங்கத்தமிழ உட்காந்து பேசுறான்ல, உட்காந்து பேசாம ஒண்ணும் இல்லைல்ல, பயந்து போயிருக்கல, வாய் அப்படி மூடி இருக்கணும்ல.
இங்க வென்றுடுச்சு ஜனநாயகம், நீங்க அமைதியா இருக்கீங்க சார். உங்க தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் யாருமே பேசல, நீங்க பேசுறீங்க.
ம்
இங்க நாங்க
இளைஞர் அணி, இளைஞர் அணி என்பது என்ன? அடுத்த பாய்ச்சல், அடுத்த தலைமுறைக்கான பொறுப்பு. அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகவும் அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம். ரைட்டா? அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகவும் அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம்.
ம்
அப்புறம் அடக்குமுறை ஆதிக்கம் சுரண்டல் எங்கு நடந்தாலும் தட்டி கேட்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Big Bang Tamil B B T.